ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. கும்பலக்னம் இவங்களுக்கும் லக்னாதிபதி சனிதான். ஆனா மகரத்துடைய குணாதிசயம் வேற, கும்பத்துடைய குணாதிசயம் வேற. மகரம் எதா இருந்தாலும் படபடன்னு வெளியில பேசும், கும்பம் அப்படி பேசாது, எல்லாம் உள்ளேயே வச்சிடும், தெளிவா அதையும் வெளில சொல்லாது. ரகசியமா பிளான் போட்டு ரகசியமா செய்யக்கூடியது. 1000 விஷயம் மனசுல சேர்ந்தாலும் வெளில சொல்லாது, வெளில சொல்லாம சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு குணம் உள்ளவங்க. நல்ல தெய்வீக ஆற்றல் பொருந்தியவங்க. முருகப்பெருமான் மேல தனி ஈடுபாடு கொண்டவங்க. கடலோரம் இருக்கக்கூடிய தேவதைகளை விரும்பி வணங்கக்கூடியவங்க. தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு, மணல், ஜல்லி, செங்கல் இது சார்ந்த வழி தொழிலாளர். இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கட்டட கான்ட்ராக்டர், பெரிய பெரிய என்ஜினியரிங் தொழில் இதெல்லாம் செய்கிறவங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சாதாரண மேஸ்திரியிலிருந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டர் பெருசாக செய்கிற அந்த இது வரைக்கும் உங்களால் முடியும். அந்த அளவுக்கு வசந்துருவாங்க வாழ்க்கையில். சாதாரண நிலையிலிருந்து வாழ்க்கையில் வசந்துருவாங்க. எப்படியும் வருமானம் பார்த்துருவாங்க, கஷ்டப்படாமல் வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. தாயார் தாப்பனார் மேலே ஒரு கொஞ்சம் பாசம் உள்ளவங்க தான், நல்லா பார்த்துக்குவாங்க தாப்பனார் தாயார். அறிவாளிங்க, புத்திசாலிங்க, மதியூகம் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க. அறிவு கூர்மைன்னு சொல்லுவாங்க. இந்த அறிவு கூர்மைக்கு வந்து எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் தான். தனிச்சிறப்பு. தனக்குன்னு என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்காது, மிக பிரம்மாண்டமாக இருக்கும் வீடு. ரொம்ப சிம்பிளாக தான் இப்போதான் சம்பாதிக்கிறான், ஏதோ பரவாயில்ல அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அப்படின்பாங்க. அந்த சொற்ப வருமானம், உதாரணம் வந்து மாதம் ஒரு 30,000 வருமானத்தை வச்சுக்கிட்டு 30 லட்சம் வீடு கட்டிடலாம். எல்லா ஜாமானம் வாங்கி போட்டு வீடு கட்டி ரொம்ப சிறப்பாக குடிப்பாகக்கூடிய அமைப்புள்ளவங்க. வீட்டை சுற்றி மரங்கள், செடிகள், கொடிகள்லாம் வச்சு அலங்காரமாக வீடு கட்டி முன்னாடி ஒரு ஊஞ்சல் கட்டி ரொம்ப சந்தோஷமாக வாழக்கூடியவங்க. மனைவி மக்கள் மேலே கொஞ்சம் பிரியமாக உள்ளவங்க. மனைவினா மனைவி ரொம்ப லட்சணமாக இருப்பான். இவர் வந்து மாநிறமாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் மனைவி மட்டும் ரொம்ப லட்சணமாக அழகாக இருப்பாங்க. மகாலட்சுமி சூப்பர் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் நிறைய வாரி கொடுப்பார். இந்த லக்னத்துக்கு வந்து சுக்கிர பகவான் வாரி கொடுக்கறனாலே நல்ல அழகான வீடு, அழகான மனைவி, அழகான குழந்தைங்க இதெல்லாம் இருக்கும்.
தாயார் தகப்பனார் தனிப்பற்று உள்ளவங்க. அவங்க மேலே வந்து கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் அவங்கள கொண்டு வந்துடுவாங்க, நல்லா கவனிப்பாங்க. இவங்களும் அப்படித்தான். சிறு வயசுல கொஞ்ச நாள் பாட்டி வீட்டில் வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அம்மா வீட்டில் வந்து இருப்பாங்க, அம்மா அப்பா கூட இருப்பாங்க. அந்த மாதிரி பிறக்கும் போதே சிலருக்கு சொத்து பத்தெல்லாம் இருக்கும், சொந்தமாக வீடு, வாகனம், வண்டி வசதிலாம் இருக்கும். ஒரு சிலருக்கு அது இருக்காது. மற்றபடி ரொம்ப சிறப்பான லக்னம், மனைவி மக்கள் மேலே பாசம் உள்ளவங்க, சிறப்பான தொழில் செய்கிறவங்க, வருமானம் எக்கச்சக்கமாக பார்க்கக்கூடியவங்க, நல்ல சுபகாரிய பரன்னு இவங்களையும் சொல்லலாம். ஒரு காரியத்தை கொடுத்தா, பொதுவாக ஒரு காரியத்தை கொடுத்தா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உள்ளார். மற்றபடி நல்ல வசதி வாய்ப்புகளோட நல்லா இருப்பாங்க. தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு சிறப்பை தரும்.